ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க என் தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. நேற்றைய தினத்தில் சபையில் பைபிள் ஸ்டடியில் நீங்கள் அட்டன் பண்ண ஒவ்வொருவருக்கும் அது எத்தனை ஆசீர்வாதமாக இருந்தது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஒருவேளை உங்களுக்கு அட்டன் பண்ண முடியாமல் இருந்திருந்தால் அவைகள் அப்படியே யூடியூபில் காணப்படுகிறது. நீங்கள் கேட்டு மகிழ மாத்திரமல்ல, அதன்படி நடக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த சனிக்கிழமை காலையில ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தின் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இந்த பேதுருவினுடைய புஸ்தகம், அப்போஸ்தலனாகிய பேதுரு, மிக அழகான ஒரு நிருபம். இதனுடைய முதல் அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்களேனால் யாருக்கு எழுதப்பட்டது என்று சொல்லியிருக்கிறது. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் பார்த்தால் அங்கே என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பதோக்கியா, ஆசியா, பித்தானியா தேசங்களிலே சிதறி இருக்கிறவர்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறார்கள், சொந்த தேசம் என்று இருக்கிறார்கள். ஆனால் அங்கே இருக்கிறவர்களில் தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாகுதலிலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. ஓ ஹல்லேலூயா. சிதறி போனவர்கள், இருக்க இடமின்றி காணப்பட்டவர்கள், ஆனாலும் தேவனுடைய முன்னறிவின்படி அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எதற்கு? கீழ்ப்படிதலுக்கும் ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும். அவர்கள் இப்பொழுது எப்படி ஆகிவிட்டார்கள்? பரதேசிகள், உலகத்துக்கு பரதேசிகள், ஆனால் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்கள். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுகிறார், கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவுது. எங்கே சிதறி போயிருந்தாலும் சரி, யார் நம்மை கண்டுக்கிடாவிட்டாலும் சரி, நீங்கள் கிறிஸ்துவில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தால், ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தால், உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல கிருபையும் சமாதானமும் பெருகும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆகையினால்தான் ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் சில வசனங்களிலே எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை குறித்து சொல்லியிருக்கிறது. இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆள்கிறவர்களாய் இல்லை, மந்தைக்கு மாதிரிகளாய் கண்காணிப்பு செய்யுங்கள். இதெல்லாம் சொல்லி ஆறாம் வசனத்துல சொல்லுகிறார், ஆகையால் ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள். ஓ ஹல்லேலூயா. இன்றைக்கு நிறைய பேர் என் கைக்கு கீழே அடங்கியிரு, என்னுடைய கைக்கு கீழே அடங்கி அடங்கிரு என்று சொல்லி எல்லாரையும் தங்களுடைய கரங்களின் கீழே அடக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு குறிப்பிட்ட நபருக்குள்ள அடங்கி இருக்க கர்த்தர் நம்ம ஏற்படுத்தவில்லை, நம்மை ஒரு சபைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அந்த சபையின் போதகருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாதபடி நமக்கென்று ஒரு பிரதானமே பிறக்கிறார். வசனம் சொல்லுகிறது, ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள மனுஷன் நம்மை உயர்த்த மாட்டான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் நம்ம எந்த விதத்தை தாழ்த்தலாம் என்று சொல்லி முயற்சி பண்ணி கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போமேயானால் அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படி அவர் பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஏன் தெரியுமா? அடுத்த வசனம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு, அவர் உங்களை விசாரிக்கிறவர். நானும் நீங்களும் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மை நாமே பரிசோதிக்கிற தற்பரிசோதனையின் காலங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் இதை நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என்னை விசாரிக்கிறவர். அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் மேல் கவலைகள் எல்லாம் வைத்து விட்டால் என்ன ஆகும்? நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள், விழித்திருப்பீர்கள். பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரும்போது அதில் விழுந்து விட மாட்டீர்கள். ஏன் என்று கேட்டால் உங்களை விசாரிக்கிறவர் உங்களோடு இருக்கிறார். ஆகையால் ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை உயர்த்தும்படிக்கு யாருடைய ரெக்கமெண்டேஷனும் எங்களுக்கு தேவையில்லை. உங்க பலத்த கரத்துக்குள் அடங்கி இருந்தால் அதுவே போதும். நீர் எங்களை விசாரிக்கிறவர். எங்கள் கவலைகள் எல்லாம் உங்க மேல வச்சுட்டு நாங்கள் தைரியமாய் முன்னேறி எங்களுடைய வாழ்க்கையில செல்ல உதவி செய்யும். அதற்காகத்தானே நீங்க வந்தீங்கப்பா, அதற்காகத்தானே எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீங்க, அதற்காக தானே பரலோகத்தில் இருக்கிறீங்க. இதை நாங்கள் தியானித்து எங்களுடைய வாழ்க்கையில முற்றிலுமாய் உடைய கர்த்தாவின் கரங்களில் அடங்கி இருக்க கிருபைதார். அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அவருடைய பல கரத்துக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களையும் என்னையும் உயர்த்துவார். காரணம், அவர் நம்மை விசாரிக்கிறவர். God bless you abundantly again and again and again and again. Amen.